நம்ம இந்த சீரீஸ்ல VDR ஜோதிட புதையல் அப்படிங்கிற தலைப்புல நிறைய ஜோதிட தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பொதுவாக திதியை அடிப்படையாக வச்சு நிறைய சூட்சமான பலன்களும் எடுக்க முடியும், பரிகாரங்களும் எடுக்க முடியும். அதுல அந்த திதி தேவதை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ஸோ அந்த வகையில பார்க்கும் பொழுது யாரெல்லாம் சதுர்த்தி திதியில பிறந்திருக்கீங்களோ அவங்க விநாயகரை வழிபாடு பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அடைவாங்க. அப்போ வளர்பிறை சதுர்த்தியில பிறந்தாலும் தேய்பிறை சதுர்த்தியில பிறந்தாலும் சங்கடகர சதுர்த்தி விரதத்தை எல்லாரும் கடைபிடிங்க. அப்படி கடைபிடிக்கும் போது காரிய தடை இருந்தால் அது கண்டிப்பா விலகிடும். பொதுவாகவே இருக்கிற திதிகள்ல சதுர்த்தி திதிங்கிறது காரிய தடையை போக்கக்கூடிய திதியா இருக்கு. அப்ப யாரெல்லாம் காரிய தடையால பாதிக்கப்படுறீங்களோ அதுக்கு திதி விரதம் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணா சங்கடகர சதுர்த்தி விரதத்தை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு காரிய தடை விலகிடும். ஏன்னா காரிய சித்திக்கான கடவுளை முழு முதற் கடவுளான விநாயகர் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு திதிக்கும் ஒரு சூட்சமமான விரத முறைகள் இருக்கு, பரிகார முறைகள் இருக்கு. அதை பத்தி நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 21/1/2024 நடக்க போகுது. இது புத்தாண்டு சிறப்பு வகுப்பு. 50,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு வகுப்பை குறைந்த கட்டணத்தை சொல்லிக் கொடுக்க போறேன். பழைய மாணவர்களுக்கு சிறப்பு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.